Welcome to YEES ACADEMY. நாளைக்கு போலீஸ் தேர்வு எழுதுகிற அத்தனை பேருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நல்லா நிமிரு, ஹைட்டா நிமிரு, பெண்டாகாத.
அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு செயல்பாடை நீங்கள் செய்ய வேண்டும். PC ஃபிசிக்கலுக்கு போகிற இடத்த முதல்ல நீங்கள் ஆய்வு செய்யுங்க, ஓகேங்களா?
ஸ்மூத்தா.
நிறைய வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி டேரெக்டாக நீங்கள் போகிறத விட நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இரவு பகலாக உட்காந்து 2 வருஷம் 3 வருஷம் நல்லாவே படிச்சுட்டீங்க. இதுக்காக பல கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிச்சிருப்பீங்க. இவ்வளோ மார்க் எடுத்துகிட்டு நீங்கள் PHYSICAL வந்து சரியாக பண்ணலை அப்படின்னா மொத்தமே பாழாக போயிடும், மொத்தமே குப்பைக்கு போயிடும்.
குட் குட் குட், நல்லா இருக்கு. Toe toe toe.
அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஆகணும், சிங்கத்தை தலையில் வைக்கணும். நம்ம அப்பா அம்மா 3 வருஷமாக நமக்கு காத்துட்ருக்காங்க, 2 வருஷமாக காத்துட்ருக்காங்க, இந்த வருஷமாவது பையன் வேலை வாங்கிட மாட்டானா, யூனிஃபார்ம் போட்டுற மாட்டானா அப்படின்னு நம்பிக்கையோடு காத்திருக்காங்க. அப்போ அந்த நம்பிக்கை காப்பாற்றுற இடம் வந்து PHYSICAL தான்.
Speed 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 speed.
இந்த ஃபிசிக்கலில் 24 மார்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக உள்ளே போயிடலாம்.
வந்துட்டே இரு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம YEES ACADEMY பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ABC 3 PHYSICAL டீமாக பிரிப்போம், ஓகேங்களா? அதாவது ஃபிட்னஸ்ஸு, நார்மலு, ரொம்ப லோவாக இருக்கான்னு சொல்லிட்டு 3ஆக பிரித்து தான் நம்ம PHYSICAL கொடுப்போம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வீடியோ பார்த்தோ யாரோ சொல்லியோ ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறத விட டேரெக்டாகவே போயிட்டு அங்கே ரிவ்யூ பண்ணுங்கள். பசங்கிட்ட வந்து ஃபீட்பேக் கேளுங்க, PHYSICAL எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இங்கே PHYSICAL இருந்தால் 24 மார்க் கிடைக்குமா, நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் யோசித்து, நிறைய இடத்துல கிரவுண்ட் வசதியே இல்லை, லாங் ஜம்ப் வச்சு தரமாகவே இருக்காது, சும்மா ஓடி போய் மண்ணில் குதி சொல்லுவாங்க. அதெல்லாம் இதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணுங்கம்மா. வாழ்த்துக்கள், thank you. Share பண்ணுங்கள்.